கொல்லிமலையில் வசியமைகள் தயாரிக்கிற இடம் மட்டுமே கிட்டத்தட்ட 21 இடம் இருக்காம். இதில் சிலது டூப்ளிகேட்டு, சிலது ஒரிஜினலு. கொல்லிமலையில் போய் நிறைய மக்கள் ஏமாறுறதும் உண்டு, பயனடைகிறதும் உண்டு. யாருக்கிட்ட போனாலும் எங்கே போனாலும் யாருடைய பிரச்சனையும் தீர்ப்பதற்கு இறைவன் நினச்சா மட்டும்தான் முடியும். கொல்லிமலை போனால் மட்டும் வாழ்க்கை மாறிடுமான்லாம் கிடையாது. விதி என்ன எழுதப்பட்டிருக்குதோ அதுபடி தான் நடக்கும். கொல்லிமலைக்கு ஒருத்தர் போயிட்டு அவன் நல்லபடியாக ரிட்டர்ன் வர்றதே பெரிய அபூர்வம் அப்படின்றாங்க. காரணம் என்ன, இங்கே பல வகையான அற்புதங்கள் நடக்குது. கொல்லிமலையில் ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால், வசிய பொருட்கள் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் கைட் பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுறோம். நிறைய மக்கள் புலம்பிக்கிட்டு போகிறாங்க, நிறைய மக்கள் கிளம்பிக்கிட்டே இருக்காங்க. அதனால் இது உதவக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பயனடையலாம்.